ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அட்டகாசமான சுவையில் தக்காளி கில்லி பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். எப்பவும் செய்கிற பிரியாணி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் சுவையும் மனமும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க தக்காளி கில்லி பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொன்னி பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பாசுமதி அரிசியில் கூட செய்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு 2 முறை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டிட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 3 தக்காளி சேர்த்துக்கலாங்க. கூடவே 10 பல்லு பூண்டை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5 காஷ்மீரி மிளகாய் இருந்ததுன்னா அதையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோலெல்லாம் உறிஞ்சி வர்ற மாதிரி வேக வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்தெடுத்த எடுத்துகிட்டு ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி வந்து நல்லா ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் காஷ்மீரி மிளகாய் இருந்ததுன்னா ஒரு 5 சேர்த்து வேக வச்சுட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இருக்கட்டும். அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் பாதி எண்ணெய் பாதி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்குற மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளை சேர்த்துக்கோங்க. அதில் பாதி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கும் போது இது வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் கூட வேணும்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோடவே இந்த மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கும் போது பிரியாணி வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே 2 தக்காளியை வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கும்போது தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு குழஞ்சி நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நாம் அரைச்சி வச்ச தக்காளி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். கை வச்சு அப்படி இல்லைன்னா ஸ்பூன் வச்சுட்டு நல்லா வலிச்சு போட்டுக்கோங்க.
சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தொக்கு மாதிரி வதங்கி வர்ற மாதிரி வதக்கிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி வைப்போம். ஆனால் இதுக்கு பார்த்திங்கன்னா 1 கப்பு அரிசிக்கு 2.75 கப் அளவு தண்ணி வச்சுக்கலாம். இதோட இந்த கில்லி பிரியாணியோட ஹைலைட் பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வரணும். அதனால் 2.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. நான் இந்த கப்பில் தான் அரிசி அளந்திருக்கேன். அதனால் இந்த கப்லேயே 2.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் பார்த்து கரெக்டான அளவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. நாம் ஊற வச்ச அரிசியை வந்து தண்ணி எல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் வடிகட்டிட்டு இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அரிசியும் தண்ணியும் பார்த்திங்கன்னா சரிப்பகுதியாக வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், அரிசியும் தண்ணியும் வந்து இந்த அளவுக்கு வெந்து வரணும். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூடவே கொஞ்சமாக புதினா இலைகளை மேலாக்க தூவி விட்டுக்கலாங்க. கூடவே 2 ஸ்பூன் நெய் வந்து மேலாக்க ஊற்றி விட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நெய் ஊற்றிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கருக்கு வந்து நம்ம மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு வெயிட் போட்டுருங்க. 2 விசில் விட்டுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆகிற வரையும் வெயிட் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், 2 விசில் வந்துட்டு ப்ரெஷரெல்லாம் தானாக அடங்கிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. நல்லா வாசனையாக இருக்குதுங்க. நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வரணும். பார்க்கும்போதே பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கு. சுவையும் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமான சுவையில் தக்காளி கில்லி பிரியாணி சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். ஒரு தட்டு வச்சுட்டு தட்டு நிறைய கில்லி பிரியாணியை போட்டுட்டு முட்டை அப்படி இல்லைன்னா தயிர் பச்சடி வச்சு சாப்பிடும்போது ஒரு தட்டு பிரியாணி இல்லை, 2 தட்டு பிரியாணி கூட சாப்பிடுவாங்க. அப்படியே வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிட்டு போயிடுங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன ருசி தெரியுமா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Sarguna Samayalukku subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.